அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து நிபுணர் துரைசாமி. ஒரு நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தார், நான் வீடு கட்ட போகிறேங்க. வீடு பார்த்தீங்கன்னா அந்த அதாவது மனை பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மனை, அதாவது தெற்குலேருந்து வடக்கு நோக்கி ரோடும், அதே மாதிரி மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி ரோடு வந்து என் மனையை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து குத்துது பார்க்குது. 20 அடி தான் சொன்னார் அகலம், 20க்கு 65 சொன்னார். இந்த மனையில் நான் வீடு கட்டலாமான்னு கேட்டார். இது நல்ல மனையான்னு கேட்டார். நான் என்ன சொன்னேன், இது வந்து மேற்கு பார்த்த மனைங்க, இது நல்ல மனை, சூப்பரான மனை. பட் ஆனால் இந்த மனை வந்து இப்போ என்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நான் வீடு கட்டணும் அப்படின்னா நான் அந்த இடத்துல வீடு கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டேன் அவர்கிட்ட. காரணம் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு ரோடு வந்து முழு ரோடு வந்து ஒரு இடத்த வந்து பார்க்குது, இடத்த அதாவது சைட்டை பார்க்குது அப்படின்னா அந்த மனையில் வந்து வீடு கட்டும் பொழுது கட்டி அதை குடியிருந்தால் மட்டும்தான் ரிசல்ட் என்னன்னு கண்டுபிடிக்க முடியும் ஒழிய எல்லாத்துக்கும் அந்த மனை சூட்டபுள் ஆகாது. ஒரு சிலருக்கு சூட்டபுள் ஆகும், ஒரு சிலருக்கு ஆகாது. ஸோ அந்த மனை வந்து நல்லதுன்னு சொல்ல முடியாது, கெட்டதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு தெருக்கூத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த முழு ரோடும் பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டை பார்க்குது அல்லது உங்கள் மனையை பார்க்குது, பில்டிங்கை பார்க்குதுன்னா அதை வந்து நீங்கள் கட்டி குடியேறி போனால் தான் அதோடைய பலாபலன்கள் தெரிஞ்சிக்க முடியும் இல்லையா. நம்ம ஈஸியாக சொல்லிட முடியாது. ஏன்னா ஒருத்தர் கஷ்டப்பட்டு அதை வாங்கியிருப்பாங்க, நிறைய பணம் போட்டு கட்டியிருப்பாங்க. அப்போ கட்டி உள்ளே போகிறப்ப அவங்களுக்கு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு நட்டம் அவங்களுக்கு தான். ஸோ அதனால் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட அதே மாதிரி மனை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் உங்களுடைய மனம் சார்ந்த விஷயத்தை நான் விட்டுறேன். வாஸ்துல ஒரு புரியாத புதிரான ஒரு விஷயம் இது. அதனால் நீங்கள் அது வந்து கட்டினா தான் தெரியும் உண்மை. நன்றி, வணக்கம்.